ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் என்னோட அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம ஜடப்பொருளை பத்தி பேசியிருக்கோம்.
ம்
ஜடப்பொருளுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டாயம்
ஆனா இன்னும் அதை பத்தி ரொம்ப டீப்பா பேசுவோங்க. ஜடப்பொருள்னா இப்போ ஒரு மனிதருக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா எவ்வளவு நம்ம மெனக்கெட்டு பேசுவோம். அந்த மாதிரி ஜடப்பொருள் மேலாப்புல இல்லாம அவங்களுக்கான விஷயங்கள் எவ்வளவு சிறப்பானதுன்னு அதை இன்னும் டீப்பா பேசுவாங்க.
கட்டாயமா. இப்போ ஜட பொருளுக்கு இப்போ நம்ம உயிர் இருக்குதுன்னு நான் சொல்றேன். இப்போ அது உயிர் இருக்குதுன்னு சொல்லும்போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி ஏற்படுது, அதுக்கு எப்படி உயிர் இருக்குது? இப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஒரு விஷயம் தான், நம்ம நம்மள மாதிரி ஒண்ணு உருவாக்கணும், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
நம்ம பெருசாகும். இதுதான் நம்மளோட உயிர்ன்றதுக்கான ஒரு விஷயத்தோடு வேற்றுமையா தெரிந்த ஒரு ரெண்டே ரெண்டு செயல் தான். மற்றபடி எல்லா பொருள் எல்லா விஷயமும் ஜட பொருட்களையும் ஒத்துக்கும். இப்போ இது பாத்தீங்கன்னா, இப்போ இது வந்து சிட்டுக்குருவி தங்குற வீடு தெரியுதுங்களா?
தெரியுதுங்க.
இப்போ இதை நாங்கள் செய்யறோம். இப்போ இதுக்கு நான் உயிர் இருக்குதுன்னு நான் சொல்றேன், சரியா? இப்போ உயிர் இருக்குதுன்னா உயிர் இருந்தா இந்த பொருளுக்குள்ள என்னென்ன இருக்கும் அப்படின்றத நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்றேன் பாருங்களேன்.
கண்டிப்பா
இப்போ இதுக்கு உருவம் இருக்குதா? இதுக்கு அழகா இருக்குதா?
இருக்கு. அழகா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்குதா பாக்குறதுக்கு?
ரொம்ப அழகா இருக்கு.
எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருக்குது.
அப்படியே கண்ணை பறிக்குது.
ஆஹ் பறிக்குதா? இப்போ இதுக்கு உருவம் இருக்குது, இருக்குதா? இப்போ இதுக்குள்ள ஒரு பயன்பாடு ஆக போகுது, உண்மைதானே?
நிச்சயமா.
இது என்னத்துக்கு பயன்பாடு ஆக போகுது?
சிட்டுக்குருவி தங்கும் வீடமா இருப்பது.
சிட்டுக்குருவி வீடு.
ஆமா,
ஒரு சிட்டுக்குருவிக்கு ஒரு வீடா இது பயன்பட போகுது. இப்ப இந்த பயன்பாடுன்றதுதான் மூலம். இப்ப நம்மளும் பயன்படுறோம், யாருக்கு? நமக்கு நம்ம பயன்படுறோம். இப்ப இது பயன்பட போகுது, சிட்டுக்குருவிக்கு வீடா பயன்பட போகுது.
கண்டிப்பா
அப்ப இது பயன்பாடு, நம்மளும் பயன்படுறோம், இதுவும் பயன்படுது.
பயன்படுது.
ரெண்டாவது, இப்ப நம்ம ஒரு உருவமா இருக்கிறோம், இருக்கிறோமா?
உருவமா இருக்கு.
இதுக்குள்ள ஒரு உருவம் நான் காட்டினேன் பாத்தீங்கல்ல?
ஆமா, அழகா இருக்கு.
இப்ப இது அழகா இருக்குதா? இப்ப நம்ம அழகா இருக்கிறோமா?
அழகா இருக்கு.
இருக்கிறோம். இப்ப இதெல்லாம் ஒத்து போதா? இப்ப ரெண்டாவது, இப்ப நம்ம வந்து இப்ப பேசும்போது சத்தம் வருது, வருதா?
ஆமாங்க, கண்டிப்பா.
இதுக்குள்ள ஒரு சத்தம் வரும், வருதா? இதே சத்தத்தை நீ வேற ஒரு பொருளுக்குள்ள, இதே போல ஒரு வீட்டுக்குள்ள வர வைக்கலாம். வேற ஒரு பொருள் இதே சத்தத்தை வர வைக்க முடியாது. ஆனா சத்தம் வரும், ஒரு சத்தம் வரும்.
ஆஹ் ஒவ்வொருத்துக்கும் ஒரு சிறப்பான ச- சத்தம் இருக்கும்.
ஆமா. இப்ப நான் ஒரு மாதிரியா பேசுறேன்னா இப்ப நீங்க ஒரு மாதிரியா சத்தம் போடுறீங்க.
கண்டிப்பா வேறுபடுது.
ரெண்டு பேருமே சத்தம் தான் போடுறோம். ஆனா சத்தம் தான் அதே பேரு, சத்தத்துல கொஞ்சம் வேற்றுமை, புரியுதுங்களா? இப்ப இதுக்குள்ள அதே வேற்றுமை தான். இப்ப இது ஒரு பலகை. இப்ப இந்த பலகைக்குள்ள இந்த திக்னஸுக்கு, இந்த கணத்துக்கு, இந்த வடிவத்துக்கு ஒரு சத்தம் வரும்.
ஆமா,
நீங்க வேற ஒரு வடிவம் பண்ணி ஒரு திக்னஸை கூட்டி குறைச்சின்னா அதோட சத்தம் வேற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா?
நிச்சயமா.
இப்போ நேரம் புரியுதுங்களா? இதுல என்ன வெயிட் இது ஒண்ணு இருக்குது, வெயிட் வெயிட் இருக்குதா?
ஆமா, வெயிட் இருக்கு.
நம்மளும் அதே போல வெயிட் இருக்கிறோம்.
ஆமா,
இப்போ நம்ம ஒரு ஐம்பது கிலோ இருக்குன்னா இது போட்டா ஒரு மேக்ஸிமம் ரெண்டு கிலோ வரும். ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. இப்போ நம்ம ஒரு மனிதனுக்குள்ள என்னென்ன இருக்குது? உருவம் இருக்குது, அழகு இருக்குது, பயன்படுது. இது மூணுமே இப்போ இதுக்குள்ள இருக்குது. நம்ம ஒரு வெயிட் இருக்குது, அந்த வெயிட்டும் இந்த பொருளுக்குள்ள இருக்குது. நம்மளுக்கு நேரம் ஒண்ணு இருக்குது, இருக்குதா?
இருக்குது.
நமக்கு நேரம் இருக்குது.
ஆமா
இந்த நேரம் இருந்தா நம்ம இருக்க முடியும்பா? டைம் போச்சுன்னா அவ்வளவுதான்ப்பா சொல்றோமா?
ஆமா, கண்டிப்பா.
இப்ப அதே போல இதுக்குள்ள நேரம் இருக்குது, இருக்குதா இல்லையா?
நிச்சயமா இருக்குங்க.
இது எந்த ஒரு இப்ப இந்த இதுக்கு நேரம் செக் பண்ற அந்த மிஷின் வச்சு கண்டுபிடிச்சா சொல்லிடுவோம், இது மேக்சிமம் ஒரு ஒரு வருஷம் இருக்கும், அதோட நேரத்தை அது குறிக்க முடியும். அப்போ அது எப்படி அவன் கண்டுபிடிச்சான்னா அந்த டைம் வரைக்கும் மட்டும்தான் இதோட கட்டைகள், இதோட ஸ்ட்ரைட்னஸ், இதோட கிரிப்னஸ் போகாம இருக்கும். எப்போ அந்த நேரம் குறையுதோ அந்த நேரத்தை தாண்டுதோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா தளர்ந்துரும் அர்த்தம்.
கொஞ்சம் கொஞ்சமா அது
இதே தான் நம்ம இப்ப நம்மளுக்கு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அப்படியே அந்த பக்காவா கிரிப்னஸா இருந்தா போக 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 அந்த நேரம் தன்மை குறைய குறைய நம்மளோட தன்மை இளமையாகி அது மீண்டும் முதுமைக்குள்ள போய் ரொம்ப வலிக்குள்ள போய் முதுமைக்குள்ள போய் மரணத்துக்குள்ள போகுது. சேம் இதுவும் அதே தான் ஆகும்.
உண்மை.
இப்ப இதுக்கு வலிமை இருக்குது. இப்ப இதோட ஒரு வருஷம்னா இப்போ ஒரு ரெண்டு மாசம் அப்படி கன்மை இருக்கும். ஒரு ஆறு மாசம் வரைக்கும் நல்லா டைட்னஸா இருக்கும். அது எட்டு மாசம் ஆகும்போது கொஞ்சம் தளரும், பத்து மாசம் ஆகும்போது உளுத்துரும், ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகும்போது இது கொட்டிடும் கீழே. நம்ம இதை அப்ப இறந்துச்சுன்னு எடுத்து போயிடும்.
நிச்சயமா அப்படியே இருக்குங்க.
இதே தான் ஒரு மனிதருக்கும் நடக்குது. சேமா ஒத்து போதா? இப்போ இந்த விஷயமும் ஒத்து போகுது. இப்போ இப்போ நீ நான் சொன்ன இப்போ நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அது எல்லாமே ஒத்து போகுது. உள்ள சவுண்ட் இருக்குது, இதுக்கு ஒரு வெயிட் இருக்குது, இதுக்கு ஒரு உருவம் இருக்குது, இதுக்குள்ள அழகு இருக்குது, இது பயன்படுது, இதோட இதுக்குள்ள ஒரு நேரம் இருக்குது, இது ஒரு நாள் இறந்து போகும். இத்தனை விஷயமும் ஒத்து போச்சு. இது எல்லாமே ஒரு மனிதனுக்குள்ள இருக்குது, இருக்குது தானே?
கண்டிப்பா இருக்கு.
இப்போ இதுக்கு உயிர் இருக்குதா? நான் இருக்குதுன்ற இத்தனையும் நான் சொன்னேன். இந்த உடலுக்குள்ள என்னென்ன இருக்குமோ இது அனைத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்குள்ள இருக்குதான்றது நீங்க எல்லாரும் ஆமா அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. இது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது.
நிச்சயமா.
அப்ப இதுக்குள்ள இருக்குதுன்னா அப்ப இதுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்குமா இருக்காதா? அப்ப இதுக்கு உணர்வுன்னு ஒண்ணு இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா இருக்கும். கண்டிப்பா.
சும்மா சற்று யோசிக்கணும். இது நான் எதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன்னா, இது நம்ம புரிஞ்சுக்கணும்னா சிந்திங்க. இந்த சிந்தனை வந்து உன் நன்மை பண்ணும், உன்னை அறிவாக்கும், உன்னை ஒரு பெரிய அனுபவத்துல கொண்டு போகும். அதுக்கோசரம் தான் இந்த எக்ஸ்பிளனேஷன். ஒரு நான் உன்னை சிறந்தவங்க நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதே போல சிறந்தா நீ பார்க்கும்போது நீ சிறந்தவர் ஆயிட போற, வேற ஒண்ணுமே இல்லை.
உண்மை.
உன்னை உயிரா பார்க்கும்போது நீ உயிரின்றது ரொம்ப கன்ஃபார்ம். இப்ப நம்மள உயிர் இருந்தா நம்ம யாரும் எடுத்துக்க மாட்டோம், உண்மைதானே? நம்ம ஒரு உயிருங்க அந்த மாதிரி சொன்னா கூட நார்மலா என்ன நார்மல் பீப்புளுக்கு புரியாது.
உண்மைதாங்கய்யா.
இது நார்மல் பீப்புளுக்கும் புரியணும். இதுக்கு ஒரு ஆன்மீகத்துக்கு தான் போகணும், இதுக்கு ஒரு யோகத்துக்கு போய் தான் அவங்க தான் எல்லாரும் சராசரியா இருக்கிற அனைத்து விதமான நார்மல் பீப்புள் எல்லாருக்குமே இந்த விஷயம் விளங்கணும். நானும் ஒரு உயிர் தான் அப்படின்ற தன்மை எல்லாருக்குள்ளேயும் புரியணும்.
நிச்சயமாங்கய்யா.
அந்த உயிர்ன்றதுதான் மூலம். அப்ப நான் உயிர்னு சொன்னா எல்லாமே ஒண்ணுன்னு அர்த்தம், உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்ப உருவம் பாருங்க, இதுக்கு ஒரு பேர் இருக்குது இல்ல, என்ன பேர் சொன்னதுக்கு?
ஆமா. தங்கம் வீடு.
சிட்டுக்குருவி தங்கம் வீடு, இது ஒரு பேர்.
ஆமா.
மனிதனுக்கு ஒரு பேர், மனிதன் அதான் பேர். அதுக்கு நம்மளுக்கு விற்கிற பேர் கிடையாது.
ஆமா. அது செப்பரேட் செப்பரேட்டா பண்றது.
ஆமா, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. இப்ப இது எல்லாமே இதுக்குள்ள ஒத்து போகுது. ஒரு மனிதனுக்கு என்னென்ன இருக்கணுமோ அது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. ஆனா உயிர் இருக்குன்னா மட்டும் நம்ம இது என்ன, இது இப்படி உயிர். இப்ப நான் சொன்ன, இப்ப நீங்க என்னென்ன சொன்னீங்களா மனிதன் இது எல்லாமே இதுக்கு ஒத்துக்கணும். நீங்க உயிருன்னு நீங்க ஒத்துக்க முடியலன்னா உங்களுக்குள்ள அந்த இன்னும் பக்குவம் வெளிப்படல, சொல்றத நம்பல, ரெண்டாவது அன்புன்ற செயல் கூட நீங்க ஆழ்ந்து போல, அதனால புரியலையே தவிர்த்து அதுக்குள்ள அது இல்லாம இல்ல, இருக்குது
கண்டிப்பா. உண்மை. எனக்கு அது புரிஞ்சுக்க தன்மை இல்ல.
இல்ல, அவ்வளவுதான். நீ புரிஞ்சுக்கலன்றதுக்கோசமோ உனக்கு தெரியலன்றதுக்கோசம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நிச்சயமா.
தெரியலன்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா.
இப்ப இது நான் உயிர் இருக்குதுன்றது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். இப்போ இந்த பொருள் இருக்குது, இப்போ நான் இதை வச்சிருக்கிறேன், இதை எடுத்துன்னு போய் நான் ஒரு இடத்துல வைக்க போறேன், ஃபிக்ஸ் பண்ண போறேன்.
ம். ம்.
இப்ப இது மூவ் ஆகுதுன்னு ஆகுது. யார் மூவ் பண்ணா?
ஆமா.
நான் மூவ் பண்றேன், நான் மூவ் பண்ணனா இது மூவ் ஆச்சா?
ஆமா.
இப்ப இதுக்கு உயிர் யார் கொடுத்துருக்குறா? சும்மா அசைஞ்சாதான் நீங்க உயிர்னு சொல்லிட்டீங்கல்ல.
நீங்கதான்.
இப்ப நான் அசைக்கிறேன், எல்லாம் பண்றேன். இப்ப இதுக்கு நான் தான் உயிர் கொடுக்குறேன்.
ஆமா.
உயிர் இருந்தா தான் அசையும். நான் அசைக்கிறேன், அது அசையுது. இப்போ நான் அசைக்கிற ஒரு பொருளுக்கு, நான் உயிர் கொடுத்த பொருளுக்கு நான் உயிர் இல்லைன்னு சொன்னா எப்படி?
நிச்சயமா சாத்தியம் இல்ல.
இதுதான் கொஞ்சம் நம்ம எல்லாம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நீ ஏங்குற, சும்மா நான் கை தூக்குறேன், நான் காலை இறக்குறேன், எல்லாம் பண்றேன். இதுக்கு காரணம் என்னன்னா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பொருள் உன்னை ஏக்குதுன்றது, அதுக்கு பேர் தான் உயிர், அதுக்கு பேர் தான் ஆற்றல், அதுக்கு பேர் தான் அசைவு, அதுக்கு பேர் தான் உணர்வு. ஓகேவா? அதனால இது அசைவு.
ம்.
சரியா போச்சா? இப்ப இதுவே நீ உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா நீ அசைய மாட்டே. இந்த தேகம் இருக்கும், நீ அசைவியா?
ஆமா.
அப்போ அசைய மாட்டே.
இல்ல.
ஆனா அப்போ உன்ன ஒருத்தர் எழுப்பி நிப்ப உட்கார வச்சா உட்காருவேன், கையை காலை ஆட்டினா ஆட்டு, இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும் தானே?
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
அப்ப நீ ஜட பொருளா இருக்கிற, உண்மைதானே?
ஆமா.
ஆனா அப்ப நீ பயன்பட மாட்ட, பயன்பட மாட்ட.
பயன்பட மாட்டேன். ஆமா.
ஆனா இப்போ இந்த பொருளை எடுத்து நீ இப்படி நவுத்தி அப்படி நவுத்தி ஒரு இடத்துல வச்சா இது நவுறும், எல்லாமே ஆகும். நீ வச்சுட்டு நீ விட்டுட்டனா கூட இது பயன்படும்.
ஆமா. உண்மைங்கய்யா.
சொன்னது புரியுதா?
ஆமா.
ஆனா நீ இறந்து போயிட்டுனா நீ பயன்பட மாட்ட.
பயப்பட மாட்டேன்.
நான் எல்லா ஆக்ஷன் எல்லாம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா நீ கொஞ்ச நேரத்துல உள்ள ஸ்மெல் வரும், நாத்தம் வரும், நீ கிட்ட போக முடியாது.
ஆமா, அந்த டைம் இல்ல.
டைம் போயிடுச்சு. அதுல இப்ப இதுக்குள்ள அந்த டைம் இருக்குது. அந்த டைம்ன்றதுதான் உன்னோட உயிர்.
உண்மைங்கய்யா, உண்மை.
இதுதான் இப்போ ஒரு பொருளுக்குள்ள உயிர் இருக்குது. இது நான் ஏன் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷனா சொல்றேன்னா, இப்படி நம்ம அணுகணும்ன்ற, இப்படி நம்ம பார்வை மாத்தி பாருங்க.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
நீங்க வந்து இப்படிதான் எல்லாரும் இப்படி சொன்னாங்க, இப்படிதான் அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சுயமான அறிவுன்னு நம்ம சொல்றோம். சுய அறிவை சிந்திச்சு எனக்குள்ள ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாட்டு அந்த வார்த்தைகளை நான் சொல்றேன்.
ஐயோ, இந்த மாதிரி
இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுனால தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்னா பொறுத்த உங்களுக்கு பெரிய மாற்றம் வரப்போகுது, பெரிய நன்மை வரப்போகுது. வேற ஒண்ணும் கிடையாது. எந்த ஒரு பொருளையுமே தூச்சனமா பார்க்க மாட்டீங்க, அதெல்லாம் அப்படிதான் நினைக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் அன்பா பார்ப்பீங்க.
கேர்லெஸ்ஸா பார்க்க மாட்டேன்.
ஆஹ் எல்லாத்தையும் அன்பா பார்ப்பீங்க, எல்லாத்தையும் உயிரா பார்ப்பீங்க, ரொம்ப உணர்வா பார்ப்பீங்க, தொடச்சி வைப்பீங்க, பொறுமையா வைப்பீங்க. இதெல்லாம் என்ன நடக்கும்னா நம்மளோட விழிப்புத்தன்மை அதிகமாகும்.
உயிருப்பா, அதை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோ.
ஆஹ் பத்திரமா வைப்பாங்க சொல்லி நீ பாரு, இந்த தன்மையில போனா இந்த பொருள் எல்லாம் கூட நம்மளோட உரையாடும். ஏன்னா நம்ம வந்து அந்த சராசரத்தின் மூலமான அனைத்துமே சேர்ந்து இந்த பொருள் நம்ம எல்லாரும் சொல்றோம்.
உண்மைங்கய்யா.
அண்டத்துல உள்ளதான் பிண்டத்துல இருக்குது. வார்த்தைகள்லாம் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க எல்லாமே. அவ்வளவு சொல்ற நீ, அப்ப அந்த அண்டத்துல இருக்கிறது இந்த பிண்டத்துல இருக்குதுன்னா இப்ப அண்டமே இந்த பிண்டமா இருக்குது. அப்ப இந்த பிண்டத்துக்குள்ள என்னென்ன அறிவு இருக்கும்? இதுக்கு என்ன தேகத்தோட தான் பேசணும்னு அவசியமா என்ன?
இல்ல.
கண் ஒன் ஒன் கொண்டுதான் பார்க்கணும்னு அவசியமா என்ன?
இல்ல.
காது கொண்டு கேட்கணும்னு அவசியமா என்ன?
இல்ல.
அந்த அவசியமே இல்ல. அது அவசியம் நினைச்சதுனால இந்த தேகம் இருக்குது. இந்த தேகத்தை கொண்டு இது அவசியம் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பக்குவம் வரணும்னா இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் உயிரா பார்க்கும் போது, உணர்வா பார்க்கும் போது, இதுக்கு எல்லாத்தையுமே நம்ம அன்பு காட்டும் போது உனக்கு இதெல்லாம் இல்லை, இது தேவையில்லைப்பா, இந்த ஐந்து கருவி எனக்கு வேண்டாம், ஐந்து கருவி இல்லாமயே நான் எல்லாத்தையும் உணர முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும், தொட முடியும், ருசிக்க முடியும், எல்லாத்துக்கும் நான் இன்பத்தை கொடுக்க முடியும்ன்ற ஒரு அறிவு தரலாம்.
உண்மைங்கய்யா.
ஆமா, இதுக்கு உங்க அன்புன்ற ஒரு விஷயம் அதீதமாகும் போது மட்டும்தான் அது வெளிப்படும்.
ஆ, அன்பு இருந்தா மட்டும் போதும். உண்மை.
அப்பதான் உன் ஆற்றல் என்னன்னு தெரியும். கண் இல்லாம நீ பார்க்கலாம். இப்ப பெரிய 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 ஞானிகள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பாபா வாங்கான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க வெளிநாட்டுல இருந்து.
உண்மைங்கய்யா. ம்.
அவங்க வந்து கண்ணு ரெண்டு கண்ணும் தெரியாது.
ஆமா.
அவங்க வந்து நடக்கிற நிகழ்வு எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. நூறு வருஷத்துக்கு மேல கண்ணே தெரியல எப்படி சொன்னாங்க, சும்மா லாஜிக் எப்படி இது ஏன் நம்மளுக்கு புரியல?
ஆமாங்கய்யா.
இப்ப கண்ணு தெரிஞ்சுதான் தெரியும்னு நினைக்கிறது தான் நம்ம அறியாம. ஏன் இதுக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே இல்லைன்னா இதெல்லாத்தையும் அறிய முடியும்ன்றதுதான் நீங்க சொல்ற மூலம்.
உண்மை.
அதை அறியணும், அதை தெரிஞ்சுக்கணும்னா எல்லாருக்குமே சாத்தியப்படணும்னா நம்ம எல்லாத்தையும் அன்பா இருக்கணும், எல்லாத்தையும் உயிரா பார்க்கணும், எல்லாத்தையும் உணர்வா பார்க்கணும். அப்படி நீ பார்த்துட்டுனா அந்த அறிவு உங்க எல்லாருக்கும் வந்துடுற. நான் நீங்க அந்த அறிவா இருக்கிறீங்க, உங்களால சிந்திக்க முடியுன்ற நான்.
கட்டாயம்.
அப்படி சிந்திச்சு பார்த்தா நம்ம என்ன குறைஞ்சா போறோம்?
இல்லைங்க.
தேவையில்லாத இந்த வாழ்க்கையை, இந்த தேகத்தை, நம்மளுக்கு இயற்கை கொடுத்த அந்த ஒரு பெரிய குறையை நம்ம நம்மள நம்ம அழிச்சிக்கிறது இல்லாம நம்ம அதையும் அழிக்கிற அளவுக்கு சூழலுக்குள்ள போறோம். இதனால யாருக்கு கஷ்டம்? நமக்கு கஷ்டம், அது கஷ்டம். அதுன்றதும் நீன்றது ரெண்டு ஒண்ணு. ரெண்டு பேரும் துன்பத்துக்குள்ள போறதுக்கு என்ன இருக்கு? இன்பத்துக்குள்ள போனா எல்லாத்தையும் உயிராகும், எல்லாத்தையும் உணர்வாகும், எல்லாத்தையும் நம்ம அன்பாவும் பார்க்க ஆரம்பிச்சா பெரிய மாற்றம் வரும். இப்ப சொன்னது இது அசையும், அசையுது, இது உயிரே நீதான்.
நிச்சயமா.
அப்ப இதோட தாயே நீதான்.
ஆமா.
தாயே இப்ப என் குழந்தைக்கு உயிரின்னு சொல்லலாமா? நம்ம அப்படிதான் சொல்றோம்.
சொல்லக்கூடாதுங்க.
சொல்றது பிள்ளை இப்ப இது குட்டி போடுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. போடும். இப்ப நான் இது பெருசா பண்ணிருக்கிறேன்னா இப்போ இதை அப்படி ஓர வச்சேன். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சிட்டுக்குருவியோட தானிய கூடு இப்ப நான் ரெடி பண்ணிருக்கிறேன்.
ஆமா.
இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இது வந்து நான் அட்சய பாத்திரம்னு சொல்லுவேன். ஒரு ஒரு தானிய கூடு ஒரு சிட்டுக்குருவிக்கு ஒரு சிட்டுக்குருவியா இருந்து நம்ம ஒரு தானியத்தை போய் சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த தானியம் ஒரு காலகட்டத்துக்கு மேல குறையும், இல்லாம போகும்.
ஆமா.
அது வேற ஒரு தானியத்தை தேடி போகணும், திருப்பி அது முளைக்கிற வரையும் அதான் வேற தானியத்தை திருப்பி அப்புறம் அது இன்னொரு காலகட்ட சீசன் வரும்போது அது முளைக்கும், தேடி இருக்கணும்.
உணவுக்கு தேடிட்டே இருக்கணும்.
ரெண்டாவது திருப்பி அந்த காலங்கள் வரும்போது அதனால திருப்பி முளைச்சு திருப்பி அந்த தானியம் கொடுக்கும். ஆனா இந்த விஷயத்தை நம்ம உருவாக்கி இப்ப நம்ம கிட்டத்தட்ட நிறைய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலு இடத்துல கொடுத்துருக்கிறோம். நம்மளே ஓனா வச்சு நம்ம ஜீவகாருண்ய பணியில முக்கியமான ஒரு பணி இது. வாரத்துக்கு ரெண்டு நாள் கிட்ட ஒரு நூறு இடத்துல வச்சு நம்ம தண்ணி கிண்ணம், இந்த தங்குற வீடு, இந்த இதுல தானியம் கூட வச்சு நம்ம பராமரிக்கணும். ஏன்னா அதை செய்யும் போது மட்டும்தான் ஒரு ஒரு உயிரோட வலி என்ன, அது எதுக்கோசம் அவஸ்தைப்படுது, அது எப்போ மகிழ்ச்சி ஆகுது, அதை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கோசரம் இந்த செயலை வச்சு நாங்க பராமரிச்சுக்கணும்.
உண்மை.
இப்போ இந்த செயலை வச்சு நம்ம பண்ணும் போது இப்ப இந்த இதுல இவ்வளவு குறைஞ்சா தெரியும், ஏன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கா, உள்ள என்ன இருக்கு எல்லாம் நமக்கு இல்லை தெரியும். இது இவ்வளவு கிட்ட வந்த உடனே நம்ம தானியம் ஃபில் பண்ணிடலாம். ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது பிஃபோர்லேயே நம்ம தானியம் ஃபில் பண்ணலாம். நம்ம திருப்பி அது ஃபுல் ஆகும். இப்போ ஒரு சிட்டுக்குருவியா நான் இருக்கிறேன், இப்ப அது வந்து இதுக்கே உயிர் இருக்குது, உணர்வு இருக்குதுன்னு. அப்போ அந்த அசைகிற பொருளுக்கும் அந்த பறக்கிற பொருளுக்கும் நடக்கிற பொருளுக்கும் அப்ப அதோட உணர்வு எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப அந்த சிந்தனை எப்படி இருக்கும், அது சிந்திச்சு பார்க்கும்.
உண்மை.
பா இப்பதான் பார்த்தேன் இவ்வளவுதான் இருந்தது, இதுக்காட்ட திருப்பி ஃபுல்லா இருக்குது, இதோட விசித்திரமான ஒரு பழமா இருக்குது, இல்ல விசித்திரமான ஒரு விதையா இருக்குது, இதுல ஒரு விசித்திரமான மரமா இருக்குது. அப்ப இதை கொடுத்த அந்த இறைவன் ஆக சிறந்தவன் போல சிந்திக்குமா சிந்திக்கிறான்.
கண்டிப்பா சிந்திக்குவாங்க.
இதை கட்டாய யோசனை பண்ணும். இப்போ அந்த அளவுக்கு ஒரு தன்மை கொண்ட ஒரு பொருள். இப்ப இதை நாங்க பண்ணும் போது இது ஒரு பெருசா நான் வடிவமைச்சிட்டேன் முதல் முதல்ல. இப்ப இந்த வடிவத்தை நான் எல்லாருக்குமே நம்ம வந்து ஃப்ரீயா தான் ஆல்ரெடி கொடுத்தோம். ஒரு சிலர் காசு கொடுத்து அவங்களால முடிஞ்சா வாங்கிப்பாங்க. ஆனா இதை நான் முழுக்க முழுக்க ஃப்ரீயா கொடுக்கணுன்றதுக்கோசமே இப்ப இதோட நெக்ஸ்ட் வருஷனா நியூ வருஷனா இதோட கியூட் பேபி சின்னதா உருவாக்கி இருக்கிறோம். இப்ப இது குட்டி போடுமான்னா போடும். ஏன்னா இதை இதை நான் இதை உருவாக்கணும் இப்ப நாங்க தான், சரியா?
இதோட குட்டி.
இப்ப இதை உருவாக்கணும் நாங்க தான். இதோட ஸ்மால் சைஸ் இது.
கொஞ்சம் காஸ்ட் குறைவு. நான் எப்பவுமே ஃப்ரீயா கொடுக்கும். இப்ப நம்ம வடவூர் பயணத்துக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டால் போட்டு ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் ஃப்ரீயா கொடுக்குறோம் எல்லாருக்கும். ஏன்னா அன்புன்ற ஒரு விஷயம் தான் ஃப்ரீ நான் சொன்னேன். இந்த அன்பை பிறருக்கு நான் வெளிக்காட்டணும் அப்படின்னா ஃப்ரீயா கொடுக்கணும் எல்லாத்தையும்.
நிச்சயமாங்க.
என்ன இதுக்கு என்ன எவ்வளவு காசு காசு வேணாம், ஃப்ரீயா. உங்களால முடிஞ்சா என்ன முடியுமோ இந்த யூடியூப் சேனலை பாருங்க. முக்கியமா பாருங்க, எல்லாரும் யூடியூப் சேனல் எல்லாரும் பாக்குறோம், லைக் பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த மாதிரி ஒரு அன்பான விஷயத்துக்கும் ஒரு சிறந்த விஷயத்துக்கும் நம்ம எல்லாரும் லைக் பண்றோமா இல்ல ஷேர் பண்றோமா, அது ரொம்ப ஆழ்ந்து போறோமா யாரும் பார்க்க மாட்டோம். அந்த குணத்தை நீங்க எல்லாம் வளர்த்துங்க. இதை பாருங்க, லைக் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் அமுச்சு விடுங்க. பாக்குறாங்களோ பாக்குற நம்மளை திட்டினா கூட பரவாயில்ல, அமுச்சு விடுங்க. ஏன்னா நல்ல விஷயத்தை யாருனாலும் ஏத்துக்க முடியாது. இதுதான் நீங்க இந்த செயலுக்கு கொடுக்குற காசுன்றது, இதுதான் பணம்ன்றது, இதுதான் அன்புன்றது, இதுதான் மோட்டிவேஷன்ன்றது இதுதான். இதை செய்யறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நான் அதுக்கோசமே ரெண்டாவது இதை வச்சு பயன்படுத்தணும். ஏன்னா ஒருத்தர் நான் கட்டாயத்தை உருவாக்கணும். ஃப்ரீயா கொடுத்துட்டு அவங்க செய்வாங்க, காசுக்குன்னு வாங்கிட்டு அவங்க பொருளை எப்போனா செய்யலாம் என்ன அதுவும் வரக்கூடாதுக்கோசம் நான் அந்த ஃப்ரீயா கொடுக்குறேன்.
நிச்சயமா.
இதுக்கு நீங்க நன்கொடை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து நம்ம செய்யற செயலை பார்த்து அதுக்கு என்ன முடியுமோ உங்களால கொடுக்க ஹெல்ப் பண்ணலாம். அந்த ஒரே விஷயத்துக்கோசம் இது எல்லாருக்குமே ஃப்ரீயா கொடுக்கணும். ஃப்ரீயா கொடுக்கணுன்றதுக்கோசமே இவர் பெருசு, இவர் சிறுசு, இதோட குட்டி இது.
கண்டிப்பா.
இதை உருவாக்குனது நாங்க தான். புரியுதுங்களா? இப்ப இதுக்கு பெருசா இருக்குது. இப்ப என்ன சொல்றேன், இது பேபி மாதிரி இருக்குது எல்லாம் சொல்றான்.
ஆமா.
அப்ப இது போட்ட குட்டி தானே, ஏன்னா இதை உருவாக்குனது நான் தான்.
ஆமாங்க.
இப்ப இதை உருவாக்குனது நாங்க தான். இப்ப இதை நாங்க உருவாக்கிக்கிறோம்ல, இந்த சைஸ் வருஷம் மாறிச்சா, இதே மாதிரிதான் எல்லா பொருளுமே. இப்ப நம்ம எப்படி நம்ம இருக்கிறோம், நம்ம ஒரு பொருளை உருவாக்குறோம். நீ உருவாக்கினா கூட உனக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் தான் உருவாக்கிறது.
ஆமா, கண்டிப்பா.
சொன்னது புரியுதுங்களா? ஏன்னா நீ தான் உருவாக்கணுன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்தா நீ இறக்கவே கூடாது. நீ இறக்குற அப்படின்னா நீ இறக்குற அப்படின்னா அப்ப உனக்குள்ள ஒண்ணு இருக்குதுன்னு அர்த்தம், ஒண்ணு இருந்ததுன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு பேர் தான் உயிர்னு அர்த்தம், அதுக்கு பேர் தான் உணர்வுன்னு அர்த்தம், அதுக்கு பேர் தான் ஆற்றல்னு அர்த்தம், அதுக்கு பேர் தான் சத்தம்னு அர்த்தம், சத்துன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்ப அது ஒண்ணு விட்டு போனதுனால இந்த தேகம் விழுது.
ம். உண்மைங்க.
புரியுதுங்களா? இப்ப அந்த தேகம் விழுந்ததுனால மீண்டும் நினைச்சாலும் நீ உருவாக முடியாது, உன்னால உருவாக்கவும் முடியாது. ஆனா இது இருக்கும். ஆனா இப்ப இந்த பொருளும் அதே கண்டுட்டு கொண்டதுதான். இப்போ இது வந்து என்ன சொன்ன, இப்ப இறந்து போச்சுன்னா இப்ப இறக்கல. ஆனா அசையுமான நான் அசைச்சா அசையும்.
அசையும்.
நான் இதை உருவாக்கினா சிறுசாவும் உருவாக்குவேன், பெருசாவும் உருவாக்குவேன்.
பெருசாவும் உருவாக்கலாம்.
ரெண்டு விஷயத்தை என்னால பண்ண முடியும். அப்ப இந்த பொருளுக்கு உயிரா இருக்கிறதே நான் தான். இப்ப உனக்குள்ள உயிரா இருக்கிற பொருளை உன்னால உணர முடியல, தெரிஞ்சுக்க முடியல.
கண்டிப்பா.
இப்ப இந்த செயலை செஞ்சு இதுக்குள்ள அன்பு அதீதமானவன நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் தான் உயிரே, இது என் உடல்.
உயிரு. அற்புதங்கய்யா.
இப்ப இதே மாதிரிதான் நீங்க எல்லாரும் நினைக்கணும், எனக்கு உடலுன்னு ஒண்ணு இருக்குது, இதுதான் இந்த தானியக்கூடு மாதிரி என் உடலா இருக்குது, இதுக்குள்ள அசைக்குது, அசைக்கிற பொருளா தான் நானா இருக்கிறேன். அப்ப எனக்குள்ளது ஒண்ணு அசைதப்பா, அந்த அசையதை நான் உணரணும்னா நான் உயிர்ன்ற ஒரு எண்ணத்தை அதீதப்படுத்தணும்ப்பா, எல்லாத்துக்கிட்டையும் நான் அன்பை காட்டணும்ப்பா, எல்லாத்துக்கிட்டையும் அன்பா நான் போகும்போது மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிற அந்த மூலப்பொருளை நானே உணர முடியும். இப்போ இதை நான் பேசுறதுனா இது என்ன உணர்ந்துட்டு இருக்கும்.
உணருதுங்கய்யா.
இப்போ இது என்ன, இது அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெப்ரசன்ட் பண்ணும்.
ஆமா.
நான் வேற இந்த கூண்டு வரல, இது கூண்டு சொல்லும், இது எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல, நிச்சயமா.
ஏன்னா எனக்கு தெரியல, நான் வேற நீ வேற என்னால சொல்ல முடியும். அப்ப அதே போல சொல்லுமா சொல்லுமா சொல்லாதா? இல்ல நான் சொல்லி கொடுக்கறது நான் தானே, அப்ப இது சொல்லிதான் செய்யும்.
கண்டிப்பா சொல்லுங்க. கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன், இது கிளிப்புள்ள மாதிரி இது. நான் என்ன சொல்றேன் திருப்பி இது சொல்லுமானா சொல்லும்.
நிச்சயமா சொல்லுவாங்க.
யாராயினும் சொல்லுவாங்க. ஏன்னா நீ அன்பா ஒரு விஷயம் சொன்ன, அதே போல நான் அப்படிதான்ப்பா சொல்லுவா, சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா சொல்லுவாங்கய்யா.
இந்த மாதிரி நம்ம எல்லாரும் சிந்திக்கணும், யோசனை பண்ணணும். இதுதான் அன்பு, இதுதான் மகிழ்ச்சி, இதுக்கு பேர் ஆனந்தம்.
இந்த விஷயத்தை நீங்க உணரணும்னா ஜட பொருளோட டைப் பண்ணும்போது ஒரு பெரிய அறிவு வரும் நம்மகிட்ட. அது அளப்பரியதா இருக்கும், அது மிகப்பெரிய ஆற்றலா இருக்கும்.
நிச்சயமா.
அதை நீங்க உணருங்க. எல்லாரும் உணர்ந்து சந்தோஷம் கேட்கறீங்க, மகிழ்ச்சி, ஆனந்தம் வேணுங்க. எப்ப எங்களை நாங்க நிம்மதியா இருப்போம்? ஒரு வார்த்தை கேட்கறாங்க, எப்ப நிம்மதியா இருப்பேன்?
ஆமா,
நீ இருக்கிறதே நிம்மதியா தான் இருக்கிற, அதை நிம்மதியா இருக்கிறன்றதை நீ உணராம இருக்கிற.
உணர்ந்தா முடிஞ்சது.
நீ உணர்ந்தா முடிஞ்சு. அதை உணரணும்னா நீ எல்லா பொருளையும் உயிரா பார்க்கணும், எல்லா பொருளுக்கிட்டையும் உணர்வு இருக்கிறத பார்க்கணும், எல்லாத்தையும் அன்பா பார்க்கணும், எல்லாத்தையுமே நீ இறைவன் இறைவன் இறைவனாவே நீ பாரு. இறைவன் இருந்தாலும் யாருக்கும் தெரியாது, அது இறைவனாவே பாரு. இறைவனா இறைவன்றது பயன்பாடு, பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது எல்லாமே இறைவன் தான். அந்த அந்த வேலையை முக்கியமா பார்க்கறது ஜட பொருளுங்க தான்.
நிச்சயமா.
அப்ப அவங்க நம்ம அந்த உயிராவும் உணர்வாவும் அவங்களை இறைவனாவும் நீங்க பாத்தீங்கன்னா நீ இறைவன் தான்றதை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உணரலாம். ஏன்னா உனக்குள்ள ஏங்குறத உன்னால உணர முடியல, அதனால இந்த தேகத்தை விட்டு அது வெளியே போகும்போது உனக்கு தெரியல. இப்ப இதை தூக்கி நான் காட்டும் போது சொன்னேன், இதை நான் தான் ஏற்கிறேன்னு. அப்ப எனக்குள்ள இருந்து இது ஏங்குது, இதை நான் இப்ப நான் ஏற்கிறத நான் பார்த்துட்டேன்.
ஐயா அதை அப்படியே லைவா உணர்றேங்க.
அப்ப இதோட உயிர் நானு, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்ப என்னோட உயிர் எனக்குள்ள இருந்து அதை நான் உணரணும்னா இங்க எல்லாத்தையுமே நான் உயிரா பார்க்கும் போது, எல்லாத்தையும் அன்பா பார்க்கும் போது இதை நீங்க லைவா உணரலாம், புரிஞ்சுக்கலாம். நீங்க இந்த உடலை விட்டு பிரியணுன்ற அவசியம் இல்லை. இந்த உடல் என்ற ஒன்று இங்க இல்லை. இந்த உடலை விட்டு நான் பிரியறதுக்கான எனக்கு வேலை என்ன? உடல் என்பது இந்த உடல் மட்டும் கிடையாது, அனைத்துமே சேர்ந்து என் உடல்ன்றதை உங்களால் அறிய முடியும். இந்த அறிவை நம்ம அறியணும்னா நம்ம ஜட பொருள் எல்லாத்தையும் உயிரா பார்க்கணும், எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காட்டணும், அவங்ககிட்ட உணர்வோட கலக்கணும்.
கட்டாயம்.
அதுவும் நீ ஒண்ணுன்ற தன்மையில நீங்க உணர்ந்தீங்கன்னா, ஆமா அப்படி நீங்க பண்ணீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம்.
ஒரு குழந்தைய அப்படியே பார்த்து இது பண்ற மாதிரி.
இது ரொம்ப ஈஸி. இதுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கணும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் செய், போ வேலை செய், அதை வச்சு சாப்பிடு, அதை எடுத்து இது மாதிரி செய்ய, தானே கூடு மாட்டு, செட்டு போய் தங்கறதுக்கு வீடு மாட்டு, தண்ணிக்கு எல்லாம் எல்லாத்தையும் அன்பா கழுவி, எல்லாத்தையும் எல்லாமே பண்ணு. ஆனா எல்லாத்தையும் அன்போட பண்ணு, எல்லாமே நீயா நினைச்சு பண்ணு, எல்லாமே உன் உடலா பாவிச்சு நீ பண்ணி பாரு. அப்ப தெரியும் அந்த உடலுன்னா அந்த உடல் எல்லாத்துக்குள்ளேயும் அந்த உயிர்ன்ற ஒரு நுணுக்கம் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் அந்த உணர்வு இருக்குது. இப்போ எல்லாம் நிக்க மர இறைவன் நிறைஞ்சிருக்கிறான்னா அர்த்தம் என்ன?
அப்போ அந்த வார்த்தைக்கு தானே அர்த்தம்.
இதுதானே அர்த்தம்.
உண்மை.
இந்த அர்த்தத்தை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீயே மூலம், நீயே முடிவு, நீயே இறுதின்ற ஒரு பேர் அனுபவத்தை நீங்க பெற்று சொன்னீங்களே, நான் எப்போ இன்பமா இருப்பேன், நான் எப்போ சுகமா இருப்பேன், நான் எப்போ ஆனந்தமா இருப்பேன், நான் எப்போ சுதந்திர நிலைக்கு நான் எட்டுவேன், எனக்கு எது நிம்மதி, எது எனக்கு திருப்தி, எது எனக்கு ஆனந்தம், இதெல்லாமே ஒரு சேர இருக்கிற ஒரே பொருள்ன்றது எல்லாத்தையும் உயிரா பார்த்து, எல்லாத்தையும் உணர்வா பார்த்து, எல்லாத்துக்கிட்டையும் நீங்க அன்பை வெளிப்படும் போது வெளிப்பாடா நீங்க என்ன கேட்டீங்களோ அது எல்லாமே நீங்களாவே இருக்கிறீங்கன்றத உங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். உணர்ந்து புரிஞ்சு பேரான ஒரு ஆனந்தத்துக்குள்ள அது இருக்க முடியும்.
கட்டாயமா
சுகமா சுதந்திரமா உங்களால இருக்க முடியும். எல்லா பொருளையும் உயிரா பார்க்கும்போது இது கட்டாயம் உங்க உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம்.
ஐயா, சத்தியமான வார்த்தைங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.